நம்ம உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும்னார் வள்ளலார். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னார். சரி, நம்ம வந்து மனிதர்களுக்கானது மட்டும் இல்லை இந்த பிரபஞ்சம், உயிர்களுக்கானது, எல்லா உயிர்களுக்குமானது. அந்த ஒரு மனநிலையிலேருந்து இந்த விஷயத்தை நம்ம அணுகணும், பார்க்கணும்னு நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். கண்டிப்பா நாய்கள் கடிக்கிறது இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆனா அதுக்காக கடிக்கிற நாய்க்காக எல்லா நாயையும் பிடிக்கிறது, அடிக்கிறது, இந்த மாதிரி அடைச்சிடுறது, இதை பத்திலாம் நம்ம வந்து டெஃபினட்டா சிந்திச்சு பார்க்கணும். அதுங்களுக்கு வந்து நான் டெவில்ஸ் அட்வொகேட் பண்ணல, நான் டாக்ஸ் அட்வொகேட் பண்றேன். அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்னோட விஷயத்தை நான் இங்க வந்ததை பேசுறத நீங்க வந்து கண்டிப்பா நான் உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன் பாருங்க. நிச்சயமா வந்து திடீர்னு வந்து இவ்வளவு நாய் கடிச்சிடுச்சுன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும்போது அப்படியே நாய்கள் மேல எல்லாருக்கும் வந்து ஒரு இது வருது. வேற எத்தனை ஒரு நாளைக்கு டெய்லி நடக்குதுன்னு இவங்க ஒரு டீட்டெயில் இது கொடுத்துருக்காங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ரேப் கேசஸ் வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு நாளைக்கு 87 நடக்குது. டெத்ஸ் வந்து மர்டர்னால ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்லி 80 நடக்குது. டெத்ஸ் வந்து ரோடு ஆக்சிடென்ட்னால 462 நடக்குது. டாக் பைட்ஸோட டெத்ஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 0.15. இது எதுவும் ஆர்குமெண்ட்டுக்காக இல்லை, நீங்கள் வந்து அன்போட பார்க்கறதுக்காக இதை நான் சொல்கிறேன். அதாவது வந்து நமக்கு மட்டுமா ஸ்ட்ரீட்டு நீங்கள் சொல்லுங்கள். முதல்ல ஸ்ட்ரீட் டாக் ஸ்ட்ரீட் டாக்னு சொல்கிறதே நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது வந்து இப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து சில விஷயங்களை இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்ட்ரீட் டாக்னாலே தெரு நாய்ங்கிறதே ஏன் வந்து ஒரு ஏதோ ஒரு மனசில் ஒரு எண்ணத்தோடு அதை நம்ம அப்படி சொல்கிறோம். தெருநாய்களும் நம்மளோட உயிரினம் தான், நம்ம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். அந்த உயிரினத்துக்கு மேக்சிமம் ஒரு அன்போட ஒரு கம்பேஷனேட்டோட அதை அடைக்கிறது ஒரு சொல்யூஷன் கிடையாது. அதை இது எல்லாருமே இந்த நேரத்தில் நம்ம சேர்ந்து சிந்திச்சு பார்க்கணும். இது நான் யாருக்காகவும் தனியாக பேசலை, நம்ம எல்லாருக்காகவும் பேசுகிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.